இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Nellai town பகுதியில் 60 ஆண்டுகளாக வசித்து வரும் மக்களின் குடியிருப்புகளை ஆக்கிரமிப்புகள் என கூறி அகற்ற உள்ளதை எதிர்த்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நெல்லை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் நயினார் நாகேந்திரனின் மகனும் பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவருமான நயினார் பாலாஜி மக்களை சந்தித்து போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சரவணன் நேரலையில் வழங்க கேட்கலாம். சரவணன் வணக்கம். இன்று காலை முதலே மக்கள் அந்த பகுதியில் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். தற்போது இதற்கு ஆதரவு தெரிவித்து பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவரான நயினார் பாலாஜி அங்கு பங்கேற்றிருக்கிறார். கள விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். நெல்லை மாவட்டம் நெல்லை டவுன் அருகே அமைந்திருக்கக்கூடிய இந்த மேலத்தெரு பகுதியில் சுமார் 60 வீடுகள் இருக்கின்றது. இந்த 60 வீடுகளும் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட இடம் என்று கூறி இன்று காலை முதலே வந்து ஜேசிபி இயந்திரம் மற்றும் காவலர்கள் உதவியுடன் வந்து இங்கே இருக்கக்கூடிய 60 குடும்பத்தையும் வீடுகளை காலி பண்ண சொல்லி இங்கே இருக்கக்கூடிய வீடுகளை இடிக்கப் போவதாக அதிகாரிகள் வந்திருந்தார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய 60 குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்களும் மற்றும் இந்த ஊர் பொதுமக்களும் சேர்ந்து ஒரு பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் 1984 முதலே இந்த வழக்கு விசாரணையானது நடைபெற்று வரக்கூடிய சூழலில் தற்போது இடம் வந்து ஒரு குளத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருப்பதாக கூறி இன்று காலை இந்த குடும்பத்தினரை காலி செய்ய கூறி இங்கே இருக்கக்கூடிய வீடுகளை இடிப்பதாக கூறி அதிகாரிகள் வருகை தந்திருந்தார்கள். அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு அமைப்பினரும் போராட்டம் நடத்தி வந்த சூழலில் தற்பொழுது இங்கே போராடக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக நெல்லை மாவட்ட பாஜகவினர் தற்போது வருகை தந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நெல்லை பாஜகவை சேர்ந்த தொகுதி எம்எல்ஏவான நயினார் மகரும் பாஜக மாநில இளைஞர் துணைத் தலைவரும் நயினார் பாலாஜி இணைந்திருக்கிறார். அவரிடம் மீது கொடுத்து கேட்கலாம். சார் வணக்கம். இன்னைக்கு காலை முதலே பார்த்தீங்கன்னா 60 வீடுகளையும் காலி பண்ண சொல்லி தற்போது ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இதை எந்த மாதிரி?
வணக்கம்ங்க. இந்த போராட்டம்ங்கிறது இன்றைக்கி ஆரம்பிக்கலை. சுமார் வந்து ஒரு 10-15 நாட்கள் முன்னாடியே வந்து அவங்க வந்து இந்த மாதிரி ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த இடங்கள் இடிக்கிறதுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்ச உடனே இவங்க கோர்ட்டில் முறையாக இந்த மக்கள் பகுதி மக்கள் கேஸ் போட்டாங்க. நம்மளோட சட்டமன்ற குழு தலைவரான அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களையும் வந்து பார்த்தாங்க. பார்த்தோன்னா அவரும் வந்து மனு வந்து கோட்டாட்சியருக்கு எல்லாருக்கும் கொடுத்துருந்தாங்க. கொடுத்த பின்பும் இதை பற்றி நாங்கள் வந்து கேஸில் வர வரைக்கும் நிலுவையில் வச்சுருக்கோம், எதுவும் ஆக்ஷன் எடுக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி காலையில் திடீர் என்று என்ன ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுங்கிறது தெரியல. இங்கே உள்ள அதிகாரி வந்து லோக்கல் அதிகாரி ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் அதிகாரி வந்து இதை வந்து எவிக்ஷன் பண்ணணும், எல்லாருமே அகற்றணும்னு சொல்லி திடீர்னு வந்து நின்னாங்க. உடனே மக்கள் எல்லாருமே போராட்டத்துக்கு வந்தாங்க. உடனே இதை தகவல் தெரிந்த உடனே காலையில் வந்து இந்த பகுதி எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து எல்லாருமே கட்சி நிர்வாகிகள் அனைவருமே எஸ்கேபினாக இருக்கட்டும், வக்கீல் பாலாஜா இருக்கட்டும், லோக்கல் ஆனந்தராஜ், இப்படி எல்லா நிர்வாகிகளுமே கூப்பிட்டு நீங்கள் போய் மக்களோட மக்களை தோள் கொடுங்கன்னு முதல்ல ஆட்கள்லாம் நாங்கள் BJP வந்தது. பின்பு ஏடிஎம்கே நிர்வாகிகள் எல்லா நிர்வாகிகளுமே வந்தாங்க. எல்லாருமே சேர்ந்து மக்களோட தோள் கொடுத்து எல்லாருமே ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இன்னைக்கு எழும்பியது. அதன் காரணமாக திரும்ப சென்னையில் அண்ணன் நைனா அவங்க நயினார் நாகேந்திரன் இருந்ததுனால அவங்க என்ன அமைச்சர்கிட்ட போய் இதை ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. சம்மந்தப்பட்ட துறையோட அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு, மாண்பு அமைச்சர் சேகர்பாபு ரெப்ரசன்ட் பண்ணியிருந்தாங்க. திரும்ப அது என்ன விஷயங்கள் தெரிஞ்ச பிறகு அவரும் கூப்பிட்டு அதிகாரிகளை கூப்பிட்டு எதனாலும் கோர்ட்டில் போய் நம்ம முறையாக வந்த பிறகு பண்ணிக்கலாம், இப்போ வந்து இதை விட்டுருங்கன்னு சொன்ன உடனே இன்றைக்கும் அதிகாரி எல்லாமே கலைஞ்சு போயிட்டாங்க. இன்றைக்கி போராட்டங்களும் வந்து வெற்றிகரமாக நடந்து பெற்றது. மக்களுக்கு வந்து இதை வந்து பார்த்துட்டு இருக்க அதிகாரிகள் யாராக இருக்கட்டும், பாவம் திடீர்னு ஒரு மக்கள் வந்து காலி பண்ணி போங்க அப்படின்னு சொல்கிறதும் மிகப்பெரிய தவறு. அவங்களுக்கு கால அவகாசம் கொடுக்கணும். அப்படி முறையெடுக்கிறதா இருந்தால் எல்லா இடமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா நீர் நிலையிலும் இருக்கக்கூடிய எல்லா இடமே ஒட்டுமொத்தமாக இவங்க வந்து ஒரு நடவடிக்கை எடுத்த பரவாயில்ல, குறிப்பிட்ட பகுதி மக்களை மட்டும் எடுக்கிறது வந்து ஏன் காழ்ப்புணர்ச்சி இருக்குங்கிறது எங்களுக்கு அது புரியலை. அதையும் மீறி இவங்களை அகற்றணும்னா இவங்களுக்கு மாற்று வழிகள் ஏதாவது வந்து முறை ஏற்பாடு பண்ணிட்டு பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும். எதுவுமே இல்லாமல் பாவம் குழந்தை குட்டிகள் பெரியவங்க மழை பெய்யக்கூடிய காலங்கள் எங்கே போவாங்க? அதனால் மக்கள் எல்லாருமே பார்த்து ஒரு தக்க ஒரு நடவடிக்கை எடுத்துகிட்டு எதனாலும் செஞ்சால் நல்லாயிருக்கும். மக்கள் வாழ்வது மக்களுக்காக தான் அரசு இருக்கணுமா, அரசுக்காக மக்கள் இருக்க முடியாது. இது அதிகாரிகள் எல்லாருமே மனசில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு காவல்துறை நண்பர்கள் எல்லாருமே வந்து நல்ல எங்களுக்கு சப்போர்ட்டிவாக எல்லாருமே வந்து இருந்தாங்க. மக்களும் வந்து அமைதியான போராட்டமாக நடந்து வெற்றி பெற்றதுக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்களும் கொடுத்ததில் எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பாஜக இளைஞர் துணைத் தலைவர் நயினார் பாலாஜி கூறிய கருத்தை கேட்க முடிந்தது பிரகாஷ். தற்போது பாஜகவினர் இந்த போராட்டத்தை கையில் எடுத்த பிறகு தற்போது போராட்டமானது முடிவுக்கு வந்துள்ளதாக நாம் அறியப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சுமார் 1984 முதல் அந்த சட்ட போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பாக என்ன கருத்து கூறுகிறார்கள் என்றால், இங்கே இருக்கக்கூடிய 60 வீடுகளும் வந்து குளத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் அதற்கான எந்த ஒரு சான்றிதழுமே வந்து இந்து சமய அறநிலைத்துறையிடம் இல்லை என்றும் உள்ள பொதுமக்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வரக்கூடிய சூழலில் நெல்லை மாவட்ட பாஜகவினர் களத்திற்கு வந்தவுடன் தற்போது இந்த போராட்டமானது முடிவுக்கு வந்திருக்கிறது. பிரகாஷ்.
இந்த போராட்டம் தொடர்பான கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.